செப்டம்பர் 11 தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
மசோதாக்கள் விவகாரத்தில் குடியரசுத் தலைவரின் 14 விளக்க கேள்விகள் குறித்த விசாரணையின் போது ஆளுநர்கள் அரசாங்க ஊழியரோ அல்லது ஆளுங்கட்சியின் ஏஜென்ட்டோ அல்ல, ஆளுநர்கள் சட்டமன்றத்தின் ஒரு அங்கம் ஆவார்கள் என உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்தது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க கெடு விதித்த விவகாரம் பற்றிய குடியரசுத் தலைவரின் விளக்க கேள்விகள் மீதான விசாரணையானது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அரசியல் சாசன அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி கடந்த 55 ஆண்டுகளாக வெறும் 20 மசோதாக்களுக்கு மட்டுமே ஆளுநர்கள் ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்ததாக வாதிட்டார். மாநில ஆளுநர்கள் 1970ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 90% மசோதாக்களுக்கு ஒரு மாதத்திற்குள் ஒப்புதல் அளித்துள்ளனர் என அவர் வாதிட்டார். அப்போது நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் மாநிலங்கள் எவ்வித தரவுகளையும் முன்வைக்க வாய்ப்பு அளிக்காத பட்சத்தில் மத்திய அரசின் இத்தகைய தரவுகளை முன்வைப்பது நியாயமாக இருக்காது என கூறினார். மேலும் ஆளுநர் என்பவர் தபால்காரர் என்ற மாநிலங்களின் வாதம் அடையாள பதவியை போன்ற தோற்றத்தை தருகிறது என கண்டித்த நீதிபதிகள் ரப்பர் ஸ்டாம்பாக ஆளுநர்கள் இல்லாமல் அவர்கள் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினர். வாக்களிக்க உரிமை இல்லாவிட்டாலும் அரசியல் சாசனத்தின்படி ஆளுநர்கள் சட்டமன்றத்தின் ஒரு அங்கம் ஆவார்கள் என திட்டவட்டமாக கூறிய நீதிபதிகள் சட்டம் இயற்றும் செயல்பாடுகள் ஆளுநர்களின் ஒப்புதல் முடிவில் நிறைவுறுகின்றன என தெரிவித்தனர். ஆளுநர்கள் அரசாங்க ஊழியரோ ஆளுங்கட்சியின் ஏஜென்ட்டோ அரசியல் கட்சிகளின் உத்தரவுகளுக்கு இணங்கும் நபரோ அல்ல என நீதிபதிகள் உறுதிபட தெரிவித்தனர். நாட்டின் நலன்களை காக்கும் பாரபட்சமற்ற நடுநிலைவாதியாகவும் ஆளுநர்கள் செயலாற்ற வேண்டியுள்ளதாகவும் சில நேரங்களில் மத்திய அரசின் சட்டங்களுக்கு மசோதாக்கள் குறித்து ஆலோசனை நடத்தவும் மறுபரிசீலிக்கவும் ஆளுநர்களுக்கு உரிமை உண்டு எனவும் மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்ததை நீதிமன்றம் விசாரிக்க முடியாது என தெரிவித்தனர்.
செப்டம்பர் 11 தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.